சந்திரனுக்கு 27, காசிபருக்கு 13, யமனுக்கு 10, சூரியனுக்கு 4, மீதம் எத்தனை?
சந்திரனுக்கு 27, 13, 10, 4. மச்சான் லோன் மாடவா?
ஏய் என்ன கூப்பிட்டா?
ஏய்
ஏய் என்ன கூப்பிட்டா?
பல்லியா கிழக்கியா
ஏண்டா?
அதே
ஆஹா.
அவனுக்கு மச்சான்
ஆ மாப்ள,
இவன் கொஞ்சம் தேருவான்.
என்ன மாப்ள, உன்னை யார் அடிச்சது?
ஏய் எப்ப எங்க இருந்த மலரா?
உன்னை யார் அடிச்சது என்று சொல்ற? ஆமா.
யாரோ தெரியவில்லை.
ஆ
ஓய் பஸ்ல சுத்தி சுத்தி தூக்கிட்டு வந்துக்கிறான்.
ஊர் ஊரா போய் வாங்கிட்டு வந்து.
ஆமான்னு உருட்டு போட்டு
ஆஹா.
ஏய் ஏய் வந்தவன் மொத வந்தவன் ஒல்லியா இருந்தா அவனை நம்பி மோசம் போயிட்டேன். இவனை பார்த்தா கடோர் கச்சமே இவன் வச்சு வாங்கிடுவான்னு நீ புலம்புறப்ப
இவனை நம்பி தாராளமா பேசுவான்.
என்ன சொல்ற?
இவன் 4 அடி எடுத்து வைக்கிறோம், 10 அடி அடிச்சுடுவான்.
அது என்னமோ உண்மைதான். இவனை அடிச்சிட்டு காலையில ஹாஸ்பிட்டல் போற வேண்டிய அவன் தான் ஆளு.
ஆ
அதான் உண்மை நடக்க போகுது பாரு.
ஏய் என்ன அடிச்சுட்டான்.
உன்னை அடிச்சிட்டான்.
இந்த நேரத்துல போயிட்டு
ஏய் வாடா இங்க, வாடா இங்க வா. அடங்கோயாளி உக்காளி போடு. ஏய் வாடா அப்படி வா. இப்படி வா, முன்னாடி வா. மகாராஜா, எங்க அண்ணா அடிச்சிட்ட. மழை காலத்துல வரும் நத்த,
என்ன சொல்ல வரீங்க அதை சொல்லிட்டு
மழை காலத்துல வரும் நத்த.
பேர் என்ன நீ சொல்றியா அதுக்கு?
கவி கவி.
கவி கவி.
ஆமா, மழை காலத்துல வரும் நத்த, என் கையில நீ இப்ப செத்த. ஏய் பாட்டுக்கு பாட்டு எடுத்து மகாராஜா பாட்டு எப்படி? ஆமா.
பரவாயில்ல, இது போதும் நமக்கு.
பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டு நான் எடுப்பேன், நீ பின்பாட்டு பாடலன்னா உன்னை இழுத்து போட்டு. மகாராஜா, மகாராஜா வாங்க வைக்கிறேன், வாங்க வைக்கிறேன், வாங்க வைக்கிறேன். மகாராஜா மயிறு, மகாராஜா மயிறு.
ஐயா, சந்திரனுக்கு 27 பெண்கள், காசிவருக்கு 13 பெண்கள், யமனுக்கு 10, சூரியனுக்கு 4.
அதான் 27, 13, 10, 4.
இந்த 54 கொடுத்தாரு.
ஆஹா,
காசிவருக்கு கொடுத்த பெண்களே சிறந்தவங்கியவள் அது.
சிறந்த வங்கிவள் ஆதி ஸ்ரீதி
அதுக்கு பிறந்தவர் அரக்கர்கள்.
அதுக்கு
இவன் என்ன சிரிச்சினேங்கிறான்? அவன் ஏன் சிரிச்சினேங்கிறான்?
ஐயோ,
ஐயா, அதோ இருக்கக்கூடிய காசிவனுக்கு மாயை மணந்து அவன் என்ன செய்தால்?
ஐயா ஆமாம். என்ன செய்தால்?
ஒரு இரவுக்கு எத்தனை ஜாமம்?
நானே லாபம்.
4 ஜாமத்திலேயும் 4 அரக்கர்கள். அதான் இருக்கக்கூடிய காசிவன் மாயை அழைத்தால் ஒரு இரவுக்கு 4 ஜாமம்.
நான்கு லாபம்.
4 ஜாமத்திலேயும் கூடி கலைந்தார்கள். 3 ஆண் பிள்ளை, ஒரே ஒரு பெண்ணு.
ஏய் பெண்ணே
அது யார் யாரு தெரியுமா? ஐயா,
யா
பாரு பாரு பார்க்க
முதல் சாமத்திலே பிள்ளையா பிறந்தானே என்னுடைய பாட்டல்.
சரி பாரு, உக்காந்து
அதோ கொம்பம் அழைத்த அரக்கன் 1008 அண்டம்
அரக்கன் அண்டம் 1000 அண்டம்
அது பார்க்க போடுறான்.
சப்த சாகரம் செத்தா சவரனா
சப்தாசாகரம் சப்தசாகரம் சப்தசாகரம்
224 புவனம்.
224 புவனம்.
இதை ஒரே சதுர யுகமாக ஆண்டவன். அவன் யார் தெரியுமா?
யாரு?
காசிவன் கூடி மாயையை காசிவன் மாயையை கூடி முதல் சாமத்திலே பிறந்தவன்.
குடி பிறந்தவள் தலைவன் யாரு?
அவன் தான் அரக்கர் கூட்டத்தின் தலைவன். அவன் யாரு? வீர மகேந்திராபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய சூரபதுமன்.
சூரபத்மன்.
தாரிகள் சிங்கமுகன்.
யார்கள்? சிங்கமகன்
நான்காவது ஒரே ஒரு பெண்ணு.
பெண்ணு.
அது யாரு?
நீ பத்தி பாரு, நீ பாரு.
அஜமுகி.
அவன்லாம் இங்கதான் இருக்கிறான்.
அப்படி அதனுடைய அரக்கர் கூட்டத்தையே கருவறுத்தவன்.
ஆமாம்.
அது யாரு என்று உனக்கு தெரிய வருமா?
தூக்கத்தை பத்துக்கலாம்,
ஐயோ,
தூக்கத்தை கூட பத்துக்கலாம். அவ கூட பேச முடியல. இது என்ன அது என்ன அவ கூட பேச முடியல. அழுவிடாத.
சபாஷ் ஐயா.
இந்த உலகத்திலே எங்களுடைய அரக்கர் கூட்டத்தையே கருவறுத்தார்.
ஆமா. ஆஹா.
யாரோ ஒருவன ஒரு சின்ன குழந்தை எங்களை போல அரக்கனோ இல்ல 33 கோடி தேவர்களில் ஒருவனோ, அஷ்டதிக்கு பாலர்களில் ஒருவனோ, இல்லையா நவநாத சித்திரர்களில் ஒருவனோ, யாருமே தெரியாதா ஐயா?
ஏய் குழந்தை. ஆமா. ஆ பாலர்கள் சித்திரையில் ஒருவரோ தெரியாது.
ஐயா அதோ இருக்கின்றானே சிவபெருமான், அவனுடைய நெற்றி கண்ணிலே 6 பொறியாக எப்படியே பிரம்மா விஷ்ணு ருத்திரன் மனோன்மணி மனோன்மணி சடாதுரன் சடாராட்சதன் 6 பொறியாகத்தானே உலகத்திலே கந்த வனத்திலே சரவண பொய்கையிலே கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட கார்த்திகை
வா. ஏய் சிவன் பெருமான். ஆஹா. ஆறு பொறியாக மனோன்மணி சதாரம் சதாரத். ஆஹா. ஆ ஏய் பழக்கப்பட்ட
என்னப்பா அது கோழி மசூர், கோழி மசூர்.
யாரோ ஒருவன் 6 தலை பூச்சி.
ஆறு தலை பூச்சி.
அந்த முருகப்பெருமானா நீ கேள்விப்பட்டிருக்கியா, பார்த்திருக்கியா?
ஆ ஆ நான் பார்க்கலாம் தான் போனேன். அன்னைக்கு எங்க ஆய புள்ளத்தா சேர்த்தாங்க போனேன்.
உள்ளத எப்பா இந்த ஆறுதலை பூச்சிருக்கின்றானே அந்த முருகன், அல்லவன் என் குலத்தையே கருவறுத்து விட்டான்.
ஆமா. ஆ ஆஹா.
அவன் எப்பொழுது என் கண்ணெதிரே அகப்படுவான்?
மகராஜ் அந்த சாமி நல்லா இருக்கு.
ஆமா சொல்றா சாமி
அந்த சாமி எப்ப திரும்பி வருமோ? எப்ப சாவானோ?
எங்க எவர் இங்க வா.
நான் இருக்கிற பயப்படாத.
அதுதான் உனக்கு நான் சொல்றேன், எப்பவுமே ஜாகிரதையா இரு. ஏ கண்ணு, என் முகதாதிகளை கருவறுத்தவன் அந்நாளிலே இருந்து இந்நாள் வரை நான் இந்த உலகத்திலே காலையில் கதிரவன் உதித்தவுடனே நேமலிஸ்ட் முடித்து விட்டு என் பகையாளி எங்கே என்று தேடி வருவேன்.
ஓ ஏய் ஏய் தேடி வருவீர்.
அந்நாள் அந்த நாள் அந்த நாள் இன்று வந்துவிட்டது.
ஆஹா. எப்போது அந்த நாள்?
நேற்று நாரதர் வார்த்தையின் பிரகாரம் நாம் எங்கு போக வேண்டும்?
ஓஹோ. சாராய கடைக்கு போகணும்.
சாராய கடைக்கு போய் என்ன பண்ணணும்?
விடுவாய் சும்மாவே இருக்க மாட்டேன்.
யாரை கேட்கிற? அவன் வாய் யாரு வாய்?
நாரவாய்.
சரி இருக்கட்டும். எவையா என்று திக்கி வர வேண்டும்.
ஐயா. ஆஹா.
என்னுடைய அரக்கர் கூட்டத்திலே இப்பொழுது மிஞ்சி இருப்பது ஆமாண்டா சூரபதுமன், தாருகன், சிங்கமுகன், அச்சமுகி.
ஏய் ஓஹோ. ஆ மிஞ்சிருப்பது அவங்களா அவங்களா அவங்களா?
சூரபதுமன் பிறக்கின்ற பொழுது, அதாவது காசிபன் மாயை கூடும் பொழுது, ஒரு ஆணும் பெண்ணும் ஒண்ணு சேர்ந்தா உடலிலே வேர்வை துளியானது அதிகரிக்கும்.
ஆஹா. ஆ ஆஹா.
அது எப்படி இருக்கும் தெரியுமா?
ஆ என்ன முடியாது.
அது போன்று சூரபதுமன் பிறக்கின்ற பொழுது, காசிபன் மாயை கூடுகின்ற பொழுது, காசிபனுடைய இந்த ஜடலத்தில இருந்து 40,000 கோடி வேர்வை துளி கீழே சிந்தியது.
ஆ ஆ பொழுது ஆ
40,000 கோடி அரக்கர்கள்
பாரு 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 பாரு.
கந்த புராணம் 11 புராணத்துல போய் பாரு. இப்போ கூட எல்லாம் இப்போ செல்லு கம்ப்யூட்டர் உலகமாகி போச்சு.
ஆமா
இப்போ உக்காந்துனே கூட பார்க்கலாம். கூகுளில் போயிட்டு 11 புராணம் சர்ச் பண்ணா வச்சுக்க, அந்த புராணம் என்னென்ன போய் இருக்குதோ உனக்கு என்ன வேணுமோ நீ அதை பூரா பார்க்கலாம். அந்த நாளில் வந்து நாடகம் சொல்லிட்டாங்கன்னா வாத்தியாருங்கிட்ட போய் பாட்டு கேட்கணும், வசனம் கேட்கணும். இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. பூரா வாட்ஸ்அப் ஆகி போச்சு, இன்டர்நெட் ஆகி போச்சு, எல்லாம் பட்டில் தன்ன உடனே நாடகம் லிஸ்டே ஒரு போகுது.
ஆமா, அவங்களாம் செத்தாங்களா?
ஆ ஆ
உங்க ரெண்டு பேரையும் விட்டு
ஆ ஐயா, அது ஏன் இந்த உலகத்திலே திக்குவிதம் செய்வதே வழக்கம்.
வா. யா ஏய் வணக்கம்.
அதுவே பழக்கம்.
வணக்கம்.
உனக்கு பணம் தெரியுமா? பணம் தெரியுமா?
படையா
உரகம் தெரியுமா?
தெரியாதா?
கச்சவி, பாண்டலை, நாகம், அரவம், சர்வம், பாம்பு.
தெரியாது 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 தெரியாது.
பாம்புக்கு எதற்கு விஷம்?
ஆ பள்ளிலே பள்ளாய்.
அது என்ன விஷம்?
வழியில.
வழியில.